தேனீக்களை வளர்க்கும் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் முத முதல்ல உங்களோட சேனல் நான் பார்க்கணும், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வந்துட்டு பெரும்பாலும் தேவையில்லாத வீடியோ போட மாட்டேங்க. தேனி வளர்க்கக்கூடிய ஆட்களுக்கு தேவையான வீடியோ தான் போடுவேன். ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்துட்டு இடம் வந்துட்டு இருந்தால் தான் தேனி வளர்ப்பு பண்ண முடியும் அப்படின்ட்டு நிறைய பேர்கிட்ட ஒரு சில எண்ணங்கள் ஓடிட்டுருக்கு. சில பேர் ஐடியாவோடையே சுற்றிட்டு இருக்காங்க, பண்ணலாமா வேண்டாமான்னு. அப்படி எதுவும் நினைக்காதீங்க. உங்களுக்கு பக்கத்தில் எதுவான டவுட்டோ எதுவான ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். அதாவது இந்த தேனி வளர்ப்புக்குள்ளே நம்ம பார்க்கும் பார்த்தீங்களா, ஒரு சில பேர் வருமானத்துக்காக வருவாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இது எனக்கு பிடிச்சிருக்கு, விவசாயம் சார்ந்து தொழில் பண்ணுறேன்னா இதையும் பண்ணிக்கிட்டு எனக்கு வருமானத்தையும் ஜென்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு வரக்கூடிய நபர்களும் அதிகம். ஸோ இப்போ காமனாக இப்போ எனக்கு வந்துட்டு வீட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 3 சென்ட் இடம் இருக்குங்க. அதிலேயே 20 பெட்டிக்கிட்டு வச்சு வளர்த்தேன். 20 பெட்டினா 5 அடிக்கு 1, 8 அடிக்கு 1 அப்படி வச்சு வளர்த்தேன். ஏன்னா பூச்சி உற்பத்தி பண்ணுறது இந்த டைமில் கொஞ்சம் தேன் கிடைக்கும், இது விஷயம். ரெண்டாவது 1.5 ஏக்கர் சொந்த இடங்குதுங்க. ஆனால் அதில் இது வரைக்கும் ஒரு பெட்டி கூட வைக்க கிடையாது. ஏன்னா எல்லாமே நெல் பருத்தி இதுவுமே ஓப்பனாக விவசாயம் பண்ணக்கூடியதுங்க. இப்போ தேனி வளர்ப்புக்கு பெரும்பாலும் நிழல் வந்துட்டு தேவை. எங்கள் வீட்டுக்கிட்டே அவ்வளோ பெட்டி வச்சிருக்கேன்னா, இந்த வீட்டுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வாழை மரங்குது, குச்சிக்கிழங்கு, அதாவது குச்சிக்கிழங்குன்னு சொல்லக்கூடிய அந்த மரப்பயிர்களாக நான் வச்சிருக்கேன் நிழலுக்காக. தேன் பழம் மரம், இது மாதிரி நிறைய நானே வந்துட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இப்போ இது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அங்கே நிழல் இருக்குங்காட்டியும் அது பக்கத்தில் எல்லாத்தையும் சரௌண்டிங் பண்ணிக்குது. இப்போ அப்படியே சுற்றி காமிக்கல. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரிய வந்துட்டு பாக்கு தோப்புங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரிய பாக்கு தோப்பு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாக்கு தோப்புல எதனால் வந்துட்டு நிறைய வீடியோக்கள் எங்கே இருந்தாலும் பாக்கு தோப்புலேயே வந்துட்டு வீடியோ போடுற மாதிரி தான் காமிச்சிருப்போம். மொத்தம் வந்துட்டு ஒரு 17 தோட்டம் வந்துட்டு இருக்குதுங்க அங்கங்கே. இப்போ இது ஒரு மொதல் தோட்டம். இப்போ இந்த இடங்கள்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே எல்லாமே பெட்டிகள் வச்சுருப்போம். அதிகப்படியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிக்கு இன்னொரு பெட்டிக்கு வந்துட்டு 8 அடி கேப்பு, அதிகப்படியாக 10 அடி 15 அடி இவ்வளோ தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 68 பெட்டிக்கிட்ட வச்சுருக்குதுங்க. இந்த 68 பெட்டி வச்சுருக்குதுங்களா, இது என்ன பர்பஸ்க்காக இந்த இடத்த சூஸ் பண்ணி வச்சுருக்குங்கன்னா, கீழே காமிங்க. கீழே காமிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே வந்துட்டு நல்லா நீர்ப்பாசனமான இடங்க. ஸோ தேனீக்களுக்கு போயிட்டு வர சொல்ல வந்துட்டு நமக்கு எப்படி தாகம் தேய்க்குமோ அதே அளவுக்கு தேனீக்களுக்கு நல்லாவே தாகம் எடுக்குங்க. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா கை கழுவும் போது வந்துட்டு அந்த இடத்துல வேஸ்ட் ஆகுது பார்த்தீங்களா தண்ணி, அந்த இடத்துலலாம் தேனி உட்காந்து அந்த அதாவது தண்ணி குடிக்க வரும். ரெண்டாவது கிணத்துக்குள்ளேயெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சைடில் கசியும், அந்த தண்ணி குடிக்கும். நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்கலாம். ஸோ அதுமாதிரி தேனீக்களுக்கு வந்துட்டு தாகம் எடுக்கும். வெயில் காலத்தில் ரொம்ப வந்துட்டு தட்டுப்பாடாக இருந்துச்சுன்னா தேனீக்கள் அலைஞ்சு ஓடும் தண்ணி கேட்க. அதனால் இது வந்துட்டு நல்லா குளிர்ச்சியான பூமி தென்னந்தோப்பு. ரெண்டாவது தென்னந்தோப்புல ஒரு சிலது ஸ்ப்ரிங்க்லர் போடுறது கம்மி, ட்ரிப்பு போட்டிருப்பாங்க. ட்ரிப்பு போடும்போது பார்த்தீங்கன்னா அதில் எனி டைம் வந்துட்டு உயர வந்துட்டு இருக்கும். மூணாவது இதில் ஓப்பன் இரிகேஷனாக நடங்க, அதாவது ஃபுல்லாக அப்படியே தண்ணி விட்டுருவாங்க. அது பாட்டுக்கு நல்லா வந்துட்டு நெகஞ்சு வந்துட்டு காடே பாஞ்சிட்டு இருக்கும். இப்போ இங்கே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பாக்கு மரங்களா. இப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தா தெரியும் பாலை வந்துட்டு வெடிச்சிட்டு இருக்குது. ஒரு சில மரங்கள்லாம் மேலே வந்து நான் ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அதாவது பாலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெடிச்சிட்டு இருக்குது.
இதுக்கு இடையில தென்னை மரமும் வந்துட்டு இருக்குது. ஒரு 1/2 கிலோமீட்டர் கழிச்சு நம்ம வாழை வந்துட்டு இருக்குது. இது எல்லாமே நல்லா தேன் கிடைக்கக்கூடிய பயிர்கள். இப்போ இது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, நான் 2 பர்பஸ்க்காக வச்சிருக்கேங்க அந்த இடத்துல. ஒன்று தேன் எடுக்கிறதுனால எடுக்கலாம், இன்னொன்று பெட்டி பிரிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த பெட்டிகளில் வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே ஃபுல்லாக ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி மழை காலங்களில் கொஞ்சம் கொஞ்சம் ஃபுட்டு கொடுத்து இதெல்லாம் டெவலப் பண்ணி பிரித்து பிரித்து வச்சோம். இதெல்லாம் ப்ரீடிங் பண்ண காலனி. இதை வாங்க காமிக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு இந்த பெட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி வந்துட்டு நல்லா ஃபுல்லாகிடுச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தட்டுலாம் வந்துட்டு இருக்கும். இதுலேயும் வந்துட்டு சைடில் ஒட்டிகிட்டு இருக்குங்களா. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு 2 விஷயம் பண்ணலாங்க. என்ன பண்ணலாம் கேட்டிங்கன்னா, ஒன்று நம்ம வந்துட்டு தேன் எடுக்க வச்சுக்கலாம். இந்த பெட்டியை வந்துட்டு நம்ம தேன் உற்பத்தி பண்ணுறதுக்கு வந்துட்டு நம்ம ரெடி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்ம பெட்டியில் வந்துட்டு பிரிச்சிடலாம். இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா பூச்சிகள் வந்துட்டு இருக்கும். வீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூச்சி அதிகமாக இருக்குன்னு வைங்களேன், இந்த பெட்டி பிரிக்கிறதுக்கு தயாராக இருக்குதுன்னு அர்த்தம் மொத்த டைமில். இதுவே ஒரு பிப்ரவரி மாதத்துக்கு மேலே பூச்சி அளவுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது அப்படின்னா தேன் வந்துட்டு கிடைக்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்படிங்கும்போது சின்ன சின்ன அடைகளை கட்டும், எக்ஸ்ட்ரா கொம்புன்னு சொல்லணும், சின்ன சின்ன எக்ஸ்ட்ரா கொம்பு கட்டும். அப்படிங்கும்போது நமக்கு தேன் கிடைக்க ஆரம்பிச்சுன்னு வச்சோம். அப்போ தான் நம்ம அடிப்பட்டிலேருந்து ஒரு அடையை தூக்கி கட் பண்ணி மேலே வைப்போம் சூப்பரில். அப்போ தான் வந்துட்டு அடையை கட்டுங்க. இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே இங்கே வச்சிருக்க பெட்டி எல்லாமே அடிப்பட்டி மட்டும் தான் வச்சிருப்பேன், மேல் பெட்டி வச்சுக்க மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு பூச்சி டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கோசம் தான். இங்கே பார்க்கும்போது தெரியும். ஸோ இப்போ இதில் நமக்கு கரெக்டாக அந்த மேல் மூடிக்குள்ளே தான் அந்த தட்டத்தில் நம்ம சக்கரை தண்ணி கொடுப்போம் மழை காலத்தில் பூச்சி உற்பத்திக்காக. பூச்சி அதிகமாகனாலும் கொடுப்போம். இப்போ கரெக்டாக அந்த பெட்டிக்குள்ளேயே நம்ம வச்சு மெயின்டைன் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா வெப்பநிலையை வந்துட்டு அது அழகாக உற்பத்தி பண்ணுறோம், சீக்கிரம் அடைகளை வேகமாக கட்டும். இதே சூப்பர் சாம்பு வச்சுன்னு வைங்களேன், மேலே வந்துட்டு சும்மா உட்காந்துட்டு இருக்கும் பூச்சி நிறைய வேலை செய்யாது. அதனால் அதுக்காகவே நம்ம இப்படி பண்ணுறது. இப்போ இங்கே பாருங்க, இந்த அடையை பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்ஃபில்லாக, அதாவது இதில் வந்துட்டு இந்த பாக்கு தோப்பில் வரக்கூடிய தேன் இப்படி தான் இருக்கும் நல்லாவே. அதாவது ப்ரௌன் கலரில் வருங்க. இது இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சா இன்னும் கலர் வந்துட்டு மாறும். ஸோ இப்போ தேனீக்கள் பாருங்க, நல்லா ஸ்ட்ரென்த்தாக வேலைக்கே தேனீக்கள் அதிகமாக இருக்குது. ஆண் தேனீக்களோட எண்ணிக்கை கம்மி தான். இப்போ தான் செல்லு வந்துட்டு விட ஆரம்பிச்சுக்குது. ஸோ இதை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். செல்லு வந்துட்டு வராமல் தடுத்துக்கிட்டே இருந்தோம்னா தேன் அடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாங்கள் இந்த 68 பெட்டி இது பார்த்தீங்களா, அதை அப்படியே பிரித்து டபுள் ஆக்கிடுவோம். ஸோ நீங்களும் வந்துட்டு உங்களோட பெட்டிகள் வந்துட்டு இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணிடுங்க. இல்லைன்னா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கவனித்தாலும் காலனி வந்துட்டு பிரிஞ்சு போக தடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு பக்கம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு கூட்டம் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டே இருக்கும். இது ஒரு லாஸ் ஆகும். ரெண்டாவது இந்த சைடில் இருக்கக்கூடிய பெட்டிகள் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சு ஃபுல் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு சில பெட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா அடையுமே வந்துட்டு கட் ஆகிடுச்சு. அதாவது சின்ன சின்னதாக கட்ட ஆரம்பிச்சிச்சு. ஸோ உங்களுக்கு ஃபர்தராக வந்துட்டு இந்த வீடியோ பற்றி ஏதாவது டவுட்னாலும், அப்படி இல்லை எனக்கு நான் ஆல்ரெடி பெட்டி வச்சுக்க ஒரு சில சந்தேகங்கள் இருக்குனாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம்.